நபிமார்களை அல்லாஹு தாலா 1,24,000 என்று கிட்டத்தட்ட சொல்லப்படுகிறது. அதிலே உலுல் அஸ்மிகள் என்ற சில நபிமார்கள் இருக்கிறாங்க. அந்த உலுல் அஸ்மிகளிலே சிறந்தவர் யார் தெரியுமா? சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ரசூலுல்லாஹுக்கு அடுத்து நம்பர் 1 ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரெண்டாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிறப்பு பெறுகிறார்கள் என்று பார்த்தால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்வோட நெருக்கம் கூட. நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு அவர்கள் சரியான நெருக்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதை சொன்னாலும் சில கட்டத்திலே அபி இப்ராஹிம் என்ற வாப்பா இப்ராஹிம் என்று சொல்லுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மாத்திரமல்ல, நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வருகைக்காக வேண்டி துஆவும் கேட்டிருக்கிறார். வபஅஸ் ஃபீஹிம் ரசூலா, இந்த சமுதாயத்திலே கடைசி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நீ அனுப்புவாயாக என்று துஆ கேட்டார்கள். இஸ்ஸுத்தீன் இப்னு அப்துஸ் சலாம் ரஹிமஹுல்லாஹ், நேற்றைய நாளும் நான் அதை ஞாபகப்படுத்தினேன். இஸ்ஸுத்தீன் இப்னு அப்துஸ் சலாம் என்றது எகிப்துடைய பெரிய ஒரு அறிவாளி, பெரிய ஒரு முஃப்தி. இஸ்ஸுத்தீன் என்றால் பெரிய ஒரு ஆள் அவங்க. அப்துல் சலாம் ரஹிம எகிப்திலே பெரிய ஒரு அவர், காலில் குலாத்தில் உள்ளவர், பெரிய ஒரு அறிவாளி. அவங்கள்ட்ட ஒரு தடவை வந்து சொன்னாங்க, உங்களுக்கு ரசூலுல்லாஹ் சலாம் சொல்ல சொன்னாங்க அப்படின்னு. அவங்க பெருசா நினைக்கல, ஏன்னா இவங்க பெரிய ஒரு ஆள் இல்லை, எனக்கெல்லாம் ரசூலுல்லாஹ் சலாம் சொல்லி என்ன பெருசா ஒரு மெசேஜ் ஒன்று வந்து சொல்றாங்க. சால்நாயம் வந்து சொல்றாங்க, சால்நாயம் வந்து சொல்றாங்க, உங்களுக்கு ரசூலுல்லாஹ் சலாம் சொல்ல சொல்றாங்க. அவர் பெருசா எடுக்கல, சரி ஏதோ சலாம் சொல்லி ஒன்றும் பெருசா அதை போட்டு அலட்டி கொள்ளல. அந்த ராவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வந்து சொன்னாங்க, நான் அபுல் ஹசன் அலி இடத்தில் உங்களுக்கு சலாம் சொல்லி அனுப்பினேன். உடனே என்ன செய்யறாங்க, அடுத்த நாள் நேர இஸ்ஸுத்தீன் இப்னு அப்துல் சலாம் ஷாதுல் நாயத்தை சந்திக்க வரான். இவன் சந்திக்கணும்ல, இல்லாட்டி அவங்க சொன்ன சலாம் நான் பெருசா கணக்கெடுக்கல. கிட்ட வந்தத்தோட சொன்னாங்க, என்ன ரசூலுல்லாஹ் சொல்லாம நம்ப மாட்டீங்களோ நீங்க? வரும்போது சொல்றாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னா தான் நீங்க நம்புவீங்களோ என்று கேட்கிறாங்க. எவ்வளவு பெரிய தொடர்பு அது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அவ்வளவு தொடர்பு. யாரு? சையதுனா அபுல் ஹசன் அலி இப்னு ஷாதுலி ரலியல்லாஹு. ஒரு சபையில ஒரு தடவை ஷாதுல் நாயகம் ஒரு பயான் பண்ணினாங்களாம். அந்த சபையில் இருக்கிறவங்க எல்லாம் ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டிருந்தாங்களாம். பெரும் பெரும் அறிவாளிகள் சுத்தி உட்கார்ந்து இருக்கிறாங்க. எகிப்துல பெரும் பெரும் அறிவாளிகள் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது இவர் எங்கேருந்து இந்த தகவல் எல்லாம் பேசுறாரு என்று சொல்லி போட்டு கடைசியில சொன்னாங்களாம், கால ஜத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் பாட்டனார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொல்லி தந்தாங்கன்னாங்க. சபையில ஒருவர் கூட இவர் சும்மா சொல்றாருன்னு யாருமே சொல்லல. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் அவங்களோட அந்தஸ்து.
முத்தஅவ்விதன் முபஸ்மிலன் முஹம்திலன் முஸல்லியன் முஸல்லிமா அம்மா பஅத். அல்லாஹுவை புகழ்ந்தவனாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அன்னவர்களுடைய பரிசுத்த குடும்பத்தினர்கள், அன்னவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், அன்னவர்களை மறுமை நாள் வரை பின் துயர்ந்த அனைத்து நன்மக்கள் பேரிலும் ஸலவாத்தும் சலாமும் சொன்னவனாக, அன்பு நிறைந்த சாதாத்துமார்களே மற்றும் ஹுலஃபாக்களே, உலமாக்களே, ரயீசுல் முகத்தமீன்களே, அதே போல் உம்முசவாயாவுடைய நிர்வாகிகளே, ஏனைய ஜாவியாக்களுடைய எஹ்வான்களே, நிர்வாகிகளே, இந்த நிகழ்வுக்காக மனாகிபு ஷாதுலிக்காக வேண்டி தூர இடங்களிலே இருந்து வருகை தந்த அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பொருந்தி கொண்டு இறை நேசர்கள் எந்த வழியில் சென்று இறைவனை நெருக்கத்தை அடைந்தார்களோ அந்த வழியில் அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி தந்தரலட்டுமா. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய நாளிலே நாம் சையதுனா அல் குத்துபுல் அக்பர் வல் கௌதுல் அஷ்ஹர் சையதுனா அபுல் ஹசன் அலியுனி ஷாதுலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனாக்கிப் வைபவத்துடைய தமாமுடைய வைபவத்திலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். உலகத்திலே அல்லாஹு தாலா ஒரு மனிதன், அந்த மனிதன் யாருடன் தொடர்பு வைத்திருக்கிறான் என்பதை பொறுத்து சில கட்டங்களிலே அவர்களுக்கு அந்தஸ்துகள் உயர்வுகள் கிடைக்கும். ஒரு மனிதன் உலகத்திலே அரசியல்வாதியுடன் சம்பந்தம் இருந்தால் அவனுக்கு ஒரு விதமாக இருக்கும். உலகத்திலே படித்த ஆலிம்கள் அறிஞர்களுடன் தொடர்பாக இருந்தால் அவனுக்கு இன்னும் ஒரு அந்தஸ்து வித்தியாசமான ஒரு வகை இருக்கும். சாதாத்துமார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குடும்பத்துடன் தொடர்பு வைத்திருந்தால் அவனுடைய நிலைமை வேறாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவனுக்கு மிக நெருக்கமானவனாக, அப்படி என்றால் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி அதிகமாக அவர்களை அன்பு வைத்து அவர்களை அதிகமாக அணுவணுவாக பின்பற்றி எந்த நேரமும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் எவ்வளவு ஒரு மனிதன் தொடர்பு வைத்திருக்கிறானோ அவ்வளவுக்கு அல்லாஹ் உயர்வை கொடுப்பான். நபிமார்களை அல்லாஹு தாலா 1,24,000 என்று கிட்டத்தட்ட சொல்லப்படுகிறது. அதிலே உலுல் அஸ்மிகள் என்ற சில நபிமார்கள் இருக்கிறாங்க. அந்த உலுல் அஸ்மிகளிலே சிறந்தவர் யார் தெரியுமா? சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ரசூலுல்லாஹுக்கு அடுத்து நம்பர் 1 ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரெண்டாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிறப்பு பெறுகிறார்கள் என்று பார்த்தால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்வோட நெருக்கம் கூட, நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு அவர்கள் சரியான நெருக்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதை சொன்னாலும் சில கட்டத்திலே அபி இப்ராஹிம் என்ற வாப்பா இப்ராஹிம் என்று சொல்லுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மாத்திரமல்ல, நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வருகைக்காக வேண்டி துஆவும் கேட்டிருக்கிறார். வபஅஸ் ஃபீஹிம் ரசூலா,
இந்த சமுதாயத்திலே கடைசி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நீ அனுப்புவாயாக என்று துஆ கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுக்கு போகும்போது ஒவ்வொரு வானமாக தாண்டி தாண்டி போகும்போது முதலாவது வானத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், பக்கத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹோடு. முதலாவது வானத்துடைய கதவு தட்டப்படுகிறது. யார் வந்திருக்கிறீர்கள்? நான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கிறேன். கூட யார் இருக்கிறார்கள்? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கிறார்கள். இப்பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹை வரவேற்கிறாங்க. எப்படி தெரியுமா? மர்ஹபம் பின் நபி ஸாலிஹ் வர் ரஜுலி ஸாலிஹ், நல்ல நபியே வருக, நல்ல மனிதரே வருக. எல்லா நபிமாரும் இப்படிதான் சொன்னாங்க. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி தெரியுமா சொன்னாங்க? மர்ஹபம் பின் நபி ஸாலிஹ் வல் இப்னி ஸாலிஹ், நல்ல நபியே வருக, நல்ல என் மகனே வருகண்டா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாண்ட பிள்ளைகள்ல எந்த பிள்ளைகளுக்கும் நீங்க தேடி பாருங்க, நபிமார்களுடைய பேரை சூட்டல. ஆனால் இப்ராஹிம் என்ற ஒரு மகனுக்கு சூட்டினார். மாரியத்துல் கிப்தியா என்ற பெண்மணி பெத்தெடுத்த மகனுக்கு இப்ராஹிம் என்று சூட்டினாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ரசூலுல்லாவுக்கும் இடையில அவ்வளோ கனெக்ஷன். சில பேர் சொல்லுவாங்க, இந்த கனெக்ஷன்ன்றது ஹயாத்தோட இருக்கும்போது தானே கனெக்ஷன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே காலத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வாழ்ந்தாங்களா? இல்லையே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹுக்கு 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ளவர்கள். இருந்தாலும் அந்த தொடர்பு இருக்கிறது. இப்பொழுது நாம் பூமியில் இருந்தாலும் எங்களுக்கும் ரசூலுல்லாஹுடன் கனெக்ஷனை அதிகப்படுத்திக் கொள்ளலாம். இந்த சபையிலே நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் நிறைய ஸலவாத்துகள் ஓதுவாங்க. அவங்க ரசூலுல்லாஹோட நிறைய தொடர்பு உள்ளவர்கள். யார் ரசூலுல்லாஹ் உயிரை விட அன்பு வைக்கிறார்களோ அவர்கள் ரசூலுல்லாஹுக்கு மிக நெருக்கமானவர்கள். இமாம் பூசரி ரஹிமஹுல்லாஹ் அன்னவர்கள் சொல்லுவார்கள், எவன் ஒருவனுக்கு நுஸ்ரத்துஹு ரசூலுல்லாவின் உதவி அவனுக்கு இருக்கிறதோ, இன் தல்கஹுல் உஸ்து ஃபி ஆஜாமிஹா தஜுமி. ஒரு மனிதனுக்கு பெருமானாருடைய கனெக்ஷன் எவ்வளோ அதிகமாக இருக்கிறதோ அதை வைத்து காட்டிலே, காட்டுடைய, அதாவது காடுகளிலே இருக்கக்கூடிய காடுகள் என்ற கோட்டையில் சிங்கத்தை அவன் சந்தித்தாலும் அவன் வெற்றி பெறுவான். சிங்கத்தை கூட அவன் மாட்ட மாட்டான். ஏன்னா அவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட. ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாம் ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹிமஹுல்லா அன்னவர்கள் ஹசாயிசுல் குப்ரால எழுதுவாங்க. அதே மாதிரி இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லாவுடைய தலாயிலுன் நுபுவாலையும் எழுதப்படுது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்கள்ட்ட ஒரு அடிமையாக ஒரு மனிதர் இருந்தார். அந்த மனிதர் சுஃபியான் என்று பேர் நான் நினைக்கிறேன். மௌலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு. இவர் ரோட்டில் போய்த்து கொண்டிருக்கும் போது ஒரு சிங்கம் முன்னால் வருது. என்ன செய்யறது, எங்க ஓடுறது? சஃபீனா, அந்த பேர் வரல, ஞாபகப்படுத்து. போகும்போது முன்னால சிங்கம் வருது, என்ன செய்யறது, எங்க ஓடுறது? எங்கேயும் ஓட முடியாது, விரட்டி வந்து பிடிச்சிரும் இல்லையா? காட்டில் நம்ம மாட்டிக்கிட்டா என்ன செய்யறது? அவர் என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு அடிமையாக இருந்து நான் உரிமை செய்யப்பட்டவன், உரிமையாக்கப்பட்டவன், ஓடிருவேண்டா.
சிங்கத்தை விட்டும் அவர்கள் அந்த இடத்தில் பாதுகாக்கப்பட்டு, இதை வச்சு தான் பூசரி இமாம் சொல்லுவாங்க, சும்மா சொல்லல. ஹைர், இப்ப விஷயத்துக்குள்ள வாங்க. சையதுனா அபுல் ஹசன் அலி இப்னு ஷாதுலி ரலியல்லாஹு அன்ஹுங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட எவ்வளோ தொடர்பு உள்ளவங்க தெரியுமா? எவ்வளோ நெருக்கம் உள்ளவங்க தெரியுமா? ஒரே வார்த்தை நான் சொல்லட்டுமா? சையதுனா அபுல் ஹசன் அலி இப்னு ஷாதுலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், லவ் ஹுஜிப அன்னி ரசூலுல்லாஹி தர்ஃபத ஐன், ஏண்ட கண்ணை விட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நொடி மறைந்தாலும் நான் முஸ்லிமே அல்ல. சும்மா சொல்லல, வல்லாஹி என்றாங்க. எப்படி? வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், என் கண்ணை விட்டும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைஞ்சா நான் முஸ்லிமே அல்ல. அப்ப அந்த கண் முழுக்க எந்த நேரமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முன்னால இருக்கிறாங்கண்டா எவ்வளோ தொடர்பு. அதனால தான் சொல்லப்படுது, இஸ்ஸுத்தீன் இப்னு அப்துல் சலாம் ரஹிமஹுல்லா, நேற்றைய நாளும் நான் அதை ஞாபகப்படுத்தினேன். இஸ்ஸுத்தீன் இப்னு அப்துல் சலாம் என்றது எகிப்துடைய பெரிய ஒரு அறிவாளி, பெரிய ஒரு முஃப்தி. இஸ்ஸுத்தீன் என்றால் பெரிய ஒரு ஆள் அவங்க. அப்துல் சலாம் ரஹிம எகிப்திலே பெரிய ஒரு அவர், காலில் குலாத்தில் உள்ளவர், பெரிய ஒரு அறிவாளி. அவங்கள்ட்ட ஒரு தடவை வந்து சொன்னாங்க, உங்களுக்கு ரசூலுல்லாஹ் சலாம் சொல்ல சொன்னாங்க அப்படின்னு. அவங்க பெருசா நினைக்கல, ஏன்னா இவங்க பெரிய ஒரு ஆள் இல்லை, எனக்கெல்லாம் ரசூலுல்லாஹ் சலாம் சொல்லி என்ன பெருசா ஒரு மெசேஜ் ஒன்று வந்து சொல்றாங்க. ஷாதுல் நாயகம் வந்து சொல்றாங்க, ஷாதுல் நாயகம் வந்து சொல்றாங்க, உங்களுக்கு ரசூலுல்லாஹ் சலாம் சொல்ல சொல்றாங்க. அவர் பெருசா எடுக்கல, சரி ஏதோ சலாம் சொல்லி ஒன்றும் பெருசா அதை போட்டு அலட்டி கொள்ளல. அன்று ராவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வந்து சொன்னாங்க, நான் அபுல் ஹசன் அலி இடத்தில் உங்களுக்கு சலாம் சொல்லி அனுப்பினேன். உடனே என்ன செய்யறாங்க, அடுத்த நாள் நேர இஸ்ஸுத்தீன் இப்னு அப்துல் சலாம் ஷாதுல் நாயகத்தை சந்திக்க வாரான். இவன் சந்திக்கணும்ல, இல்லாட்டி அவங்க சொன்ன சலாம் நான் பெருசா கணக்கெடுக்கல. கிட்ட வந்தத்தோட சொன்னாங்க, என்ன ரசூலுல்லாஹ் சொல்லாம நம்ப மாட்டீங்களோ நீங்க? வரும்போது சொல்றாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னா தான் நீங்க நம்புவீங்களோ என்று கேட்கிறாங்க. எவ்வளவு பெரிய தொடர்பு அது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அவ்வளவு தொடர்பு. யாரு? சையதுனா அபுல் ஹசன் அலி இப்னு ஷாதுலி ரலியல்லாஹு. ஒரு சபையில ஒரு தடவை ஷாதுல் நாயகம் ஒரு பயான் பண்ணினாங்களாம். அந்த சபையில் இருக்கிறவங்க எல்லாம் ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டிருந்தாங்களாம். பெரும் பெரும் அறிவாளிகள் சுத்தி உட்கார்ந்து இருக்கிறாங்க. எகிப்துல பெரும் பெரும் அறிவாளிகள் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது இவர் எங்கேருந்து இந்த தகவல் எல்லாம் பேசுறாரு என்று சொல்லி போட்டு கடைசியில சொன்னாங்களாம், கால ஜத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் பாட்டனார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொல்லி தந்தாங்கன்னாங்க. சபையில ஒருவர் கூட இவர் சும்மா சொல்றாருன்னு யாருமே சொல்லல. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் அவங்களோட அந்தஸ்து. கராமத்துல பேசுறேன்னா ரொம்ப பேசிக்கொண்டே போகலாம். ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். சையதுனா அபுல் ஹசன் ஷாதுல் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அடங்கப்பட்டிருக்கிறது எகிப்துல ஹுமைசரா என்ற இடத்துல. ஹுமைசரான்றது எகிப்துல வந்து ரொம்ப தூரம் அது. அங்க ஒரு தடவை ஒரு பிரயாணம் போறாங்க. பிரயாணம் போற டைம்ல அபுல் அப்பாசுல் முர்சி ரலியல்லாஹு அன்ஹு, ஷாதுல் நாயகத்துடைய முதலாவது ஹலீஃபா, அவங்களோட தான் போறாங்க. போகும்போது பேத்து பேத்து பார்க்குறாங்க, ஒரு வாதி, ஒரு கணவாய். அந்த இடத்துல தண்ணியும் இல்லை, புட்பூண்டுகளும் இல்லை, ஒன்றுமே இல்லாத புட்பூண்டுகள் நிறைஞ்சிருக்குது, ஆனால் தண்ணி இல்லை. இப்போ அபுல் அப்பாசுல் முர்சி ரலியல்லாஹு தஆலான்னு உங்கள்கிட்ட ஷாதுல் நாயகம் சொன்னாங்க, எல்லாரும் மிக்கிறாங்க, ஒரு கிணறு தோண்டுங்க, உது செய்யணும், தண்ணி இல்லை. ஷாதுல் நாயகம் சொன்னாங்க, கிணறு ஒன்று தோண்டுங்க. அபுல் அப்பாசுல் முர்சி நாயகமும் அவங்க அஸ்ஹாபுகளும் சேர்ந்து கிணறை தோண்டுறாங்க. தோண்டி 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 வராங்க. வரும்போது கொஞ்சம் தூரம் தோண்டி கொண்டு வரும்போது மேல ஷாதுல் நாயகம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. யாரு தோண்டாங்க? அபுல் அப்பாசுல் முர்சி நாயகம் மத்த ஆட்களும் சேர்ந்து தோண்டாங்க. தோண்டி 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 போகும்போது தங்கம் கிடைக்குது. ஷாதுல் நாயகத்துல சொன்னாங்க, தங்கம் கிடைச்சிருக்குதுன்னாங்க. இப்படியே சொல்றாங்க, இருமி அதை தூக்கி வீசிட்டு இன்னும் தோண்டும் கொண்டாங்க. தங்கம் கிடைச்சா தோண்டி வீசுறதா, தூக்கி வீசுறதா? நம்ம ஆட்களுக்கு கிடைச்சா எவ்வளவு தூக்கி அந்த பக்கம் போடுங்க, இன்னும் கொஞ்சம் தோண்டான். வெள்ளி கிடைக்குது, தூக்கி அந்த பக்கம் போடுங்க, இன்னும் தோண்டுங்கண்டான். மேலையும் தோண்டு சொன்னாங்க ஷாதுல் நாயகம், அபுல் அப்பாஸே கிணத்துக்கிட்ட சொல்லு, எங்களுக்கு தங்கம் வெள்ளி தேவையில்ல, உழு செய்ய தண்ணி தேவைன்னு சொல்லு. அபுல் அப்பாசுல் முர்சி நாயகம் சொன்னாங்க, எங்களுக்கு தங்கம் வெள்ளி தேவையில்ல, ஷாதுல் நாயகம் சொல்றாங்க தண்ணி வேணுமாமண்டு. கொஞ்சம் தோண்டி கொண்டு போறாங்க. போகும்போது தண்ணி கிடைக்குது. ஆனால் குடிச்சு பார்க்குறாங்க, உப்பு தண்ணி. ஷாதுல் நாயகம் சொன்னாங்க, அதை கொஞ்சம் மேலே எடுத்துக்கொண்டு வாங்க. எடுத்துக்கொண்டு வந்தாங்க. அதால கொஞ்சம் குடிச்சாங்க. குடிச்சு வாயை கொப்பளிச்சு அதுல துப்பினாங்க. கீழே கொண்டு போய் இதை ஊத்துங்கன்னாங்க. அந்த தண்ணீர் மதுரமான தண்ணீராக மாறியது. விஷயம் என்னண்டா, இன்றைக்கும் ஹுமைசரால அந்த கிணறு இருக்குது. அந்த இடத்துல தண்ணிக்கு கஷ்டங்க, தண்ணி இல்ல, தண்ணிக்கு பஞ்சம். இன்றைக்கு போனாலும் அந்த இடத்துல ஹுமைசரால அந்த கிணறு இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மதீனால ஒரு கிணறு இருக்கு, அதுக்கு ஷிஃபான்னு பேர். அதுக்கு எல்லாரும் போவாங்க. அது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துப்பினாங்க. ஆரம்பத்தில் உப்பாக இருந்தது, துப்பினாங்க, அது மதுரமாக மாறியது. ரசூலுல்லாஹ்வுக்கு நடந்தா அது முஅஜிஸா, அவுலியாக்களுக்கு நடந்தா கராமத். மதீனத்துல ஒரு பள்ளி இருக்குது. அந்த பள்ளியோட பேர் என்ன? மஸ்ஜிதுல் கமாமா. மஸ்ஜிதுல் கமாமாண்டா என்ன தெரியுமா? மலை மேகம் நிழல் கொடுத்த பள்ளி. எப்ப ரசூலுல்லாஹ் பெருநாள் தொழுவிச்சான், ரசூலுல்லாஹ்க்கு சரியான வெயில். அப்ப என்ன செஞ்சாங்க? அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு அற்புத முஅஜிஸா, ஒரு மலை மேகத்தை அனுப்பி நிழல் கொடுக்க வச்சான். இது ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கை. ஷாதுல் நாயகத்துக்கு ஒரு தடவை ரசூலுல்லாஹ் கனவுல வந்து சொன்னாங்க, நீங்க இந்த மிஸ்ருடைய ஒரு ஓரப்பகுதி, காட்டு பகுதி, அந்த பகுதிக்கு போயிட்டு அங்க ஒரு 40 சித்திக்குகள் உருவாக்கும் கொண்டாங்க. இப்ப ரசூலுல்லாவோட ஷாதுல் நாயகம் பேசிட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் நீங்க போய் சொல்றீங்க, அல் ஹர்ரு ஷதீத், சூடு சரியான சூடு, வல் பலது பயீத், ஊரு கொஞ்சம் சரியான தூரம் யார சொல்லலாம். இது ஏலான்னு சொல்றதல்ல. இப்ப ஒரு ஆள் சொல்றாரு, இப்ப எனக்கு ஒரு ஆளோட அன்பு இருக்கண்டா, இந்த காலி வரைக்கும் கொஞ்சம் போயிட்டு வாங்களே அப்படின்னு சொன்னா, சார் நான் போயிட்டு வரேன். அப்படி இல்லை, கொஞ்சம் அவரோட பேசுறதாக இருந்தால் கொஞ்சம் டைம் எடுக்கணும் இல்லையா? ஏதாவது கேட்டால் தான் அங்கிருந்து பதில் வரும், திரும்ப அங்கிருந்து பதில் போகும். அப்போ கொஞ்சம் நேரம் பேசலாமா இல்லையா? இப்போ ஷாதுல் நாயகம் சொன்னாங்க, யார சூழல்லா சரியான சூடு, ஊரும் தூரம் வேண்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னாங்க?
ஷாதுலியே நீங்க போங்க, யுலில்லுகுமுல் கமாம், உங்களுக்கு மழை மேகம் நிழல் தரும், ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து உங்களுக்கு மழை பெய்யும் என்றார். ஷாதுல் நாயகம் போனார்கள், தலைக்கு மேலால் ஒரு மழை மேகம் அவர்களுக்கு நிழல் கொடுத்தது. இதெல்லாம் சும்மா சில பேர் சொல்லும்போது சில பேர் சும்மா பெருசா கணக்கெடுக்க மாட்டாங்க. இதை ஷாதுல் நாயகத்துடைய கிதாபுகளை தேடி பாருங்கோ. அல் மஃபாஹிருல் அலியா ஃபில் மஆசிரி ஷாதுலியா. சமீபத்தில் ஒரு கிதாப் பார்த்தா இமாம் ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹிமஹுல்லான்னவங்க ஷாதுல் இமாம் பத்தி ஒரு கிதாப் எழுதிக்கிறாங்க. பெரும் பெரும் அறிஞர்களுடைய முன்னால் இந்த கராமத்துகள் காட்டப்பட்டது மட்டுமல்லாம அவர்களுடைய முன்னால் இந்த கராமத்து நிகழ்ந்திருக்கிறது. எல்லா கிதாபுகளையும் அதை பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. எனவே எங்களுக்குள்ள பாடம் என்ன தெரியுமா? எங்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நெருக்கத்தை, அவங்களோடு உள்ள அந்த அன்பை அதிகப்படுத்த சாதுல் நாயகம் அடைஞ்சத்தினால அவங்க சும்மைகள் எங்களுக்கும் வழியை காட்டி தந்தீங்க. இந்த வலிஃபாயா கூத்தியா ஆரம்பமே சலவாத்து, அதில் எவ்வளோ சலவாத்துகள் தெரியுமா? சுபஹானல்லாஹ். சாதுல் நாயகம் ஒரு பணக்காரராக இருந்தான். பணக்காரனா ஐக்கிற வழியையும் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறான். யா லத்தீஃப் ஓதி வாரும், யா லத்தீஃப் இருக்குதே அது உங்களுக்கு நீங்க வானாமண்டாலும் உங்களை தேடி வரும் பணங்கள் வசதிகள் இல்லையா? அல்லாஹும்ம யா லத்தீஃப் நஸ்அலுக லுத்ஃப ஃபீமா ஜரத் பிஹில் மகாதீர் உல்துஃப் பினா யா லத்தீஃப் அல்லாஹு லத்தீஃபின் பிஇபாதிஹி யர்சுகு மன் யஷாஉ ஹுவல் கவியுல் அஸீஸ். இந்த துஆவை யாரு தெரியுமா? ஷாஃபி இமாம் ஓதினாங்க ஒரு தடவை. வலிஃபால வருது எங்களுக்கு, யாக்கூத்தியால. எங்க ஹாரூன் ரஷீது எல்லா உலமாக்களையும் கூப்பிட்டு ஹாரூன் ரஷீதுக்கு எதிராக பேசிட்டாங்கன்னதோடு எல்லாருக்கும் கொலை தண்டனை கொடுத்தான் எல்லாரும். அந்த லிஸ்ட்ல யார் இருக்கிறாங்க? ஷாஃபி பயந்து நிக்கிறாங்க, என்ன செய்யறது? இந்த துவாவை ஓதிட்டு போனாங்க, அவங்களோட பேசி கதைச்சிட்டு வந்தாங்க வெளியே. அப்படியே அரண்டு போயிட்டான். எல்லாருக்கும் தண்டனை கொடுத்தாங்க. இந்த துவாவை ஓதுவதனால தண்டனை கொடுக்க முடியல. அதனால உங்களுக்கு துனியா ஆகரா ரெண்டும் வேணுமா? ஃபல் யதுகுல் ஃபீ தரீகத்தினா ஹாதிஹி யௌமன் ஓ யௌமைன். எங்கட வழிக்கு வாங்கன்றான் ஷாதுல் நாயகம். பின்னால் ஒரு பைத் எழுதி போட்டீங்க பார்த்தீங்க, முசாவிர பின்னால ஒரு பைத் இருக்கு. தாரு சுரூரி இல்ல ஃபஷாதுலியு அல் குதுவத்துல் குபுரா. சில பேர் கேட்பாங்க, ஹதரத் அது என்ன எழுதிருக்கு? ஃபஷாதுலியு அல் குதுவத்துல் குபுரா. ஷாதுலி என்பது உங்களுக்கு ஒரு அழகிய ஒரு பெரிய வழிகாட்டி. சிலவங்க வாப்பா வாப்பட வாப்பட காலத்திலிருந்தே இந்த ஔராதுகள் எல்லாம் இப்படியே ஓதி வருவாங்க. சொல்லாங்க ஃபஷாதுலி அல் குதுவத்துல் குபுரா, ஒரு பெரிய வழிகாட்டி. ஃபலுது பிரிஹாபிஹி, அது என்ன தெரியுமா சொல்றாங்க? ஃபலுது பிரிஹாபிஹி, அதன் முற்றவெளிகளில் நீ கொஞ்சம் ஒதுங்கிக்கொள். அப்படின்னா அந்த மஜ்லிஸுகளுக்கு கொஞ்சம் வா. தல்கல் யசார முயஸ்ஸரா, நீ லேசாக வசகம் ஆகிராவை அடைஞ்சாங்க, துனியாவிலேயும் பெரிய பணக்காரராக இருந்தாங்க. அதனால துனியாவிலே நீ கஷ்டப்படாம நல்லா இருக்கணும், ஆகிரத்திலே நல்ல வழியோ அடையணும்ன்றதுக்காக வேண்டித்தான் இது போன்ற சாதாத்துமார்கள் மஷாயிகுமார்கள் எங்களுக்கு நல்ல வழிகளை காட்டித்தாந்தாங்க. எனவே அந்த வழிகளில் இருந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த ஔராதுகள் ஊட்டுகளை கிடைச்சாலும் ஓதிக்கோங்க. அல்லாஹு தாலா நம்மளோட வாழ்க்கையில பரக்கத்து செய்வான். அப்படிப்பட்ட நல்லவர்களாக சாலிஹீன்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருளட்டுமா. யா அல்லாஹ், நம்முடைய பாவங்களை மன்னித்தருள்வாயா, பிழைகளை பொறுத்தருள்வாயா, இந்த புனிதமான மஜ்லிஸை கபூல் செய்தருள்வாயா. இந்த மஜ்லிஸுக்கு யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவர்களை கபூல் செய்தருள்வாயா. இங்கே 10 நாள் ஓதுவதற்காக வேண்டி யாரெல்லாம் நீயத்துகள் கொடுத்தார்களோ அவர்களுடைய நீயத்துகளை ஹாஜாத்துகளை கபூல் செய்தருள்வாயா. இந்த மஜ்லிஸுக்கு தற்பொழுது வருகை தந்திருக்கக்கூடிய உலமாக்கள், சாதாத்துமார்கள், ஹுலஃபாக்கள், அதே போல இஹ்வான்கள் அனைவருக்கும் ரஹ்மானே சந்தோஷத்தை கொடுத்தருள்வாயா. கவலைகளை கொடுத்து விடாமல் பாதுகாத்தருள்வாயா. கெட்ட நோய்களை விட்டும் பாதுகாத்தருள்வாயா. திடீர் மௌத்துகளை விட்டும் பாதுகாத்தருள்வாயா. ஆபத்துகளை விட்டும் பாதுகாத்தருள்வாயா. ரஹ்மானே யா அல்லாஹ், மனது தாங்கிக் கொள்ள முடியாத கவலைகள் நமக்கோ நம்மை சார்ந்தவர்களுக்கோ வந்து விடாமல் பாதுகாத்தருள்வாயா. ரஹ்மானே, இந்த புனிதமான இடத்திலிருந்து திரும்பவும் அந்த காசா மக்களுக்காக வேண்டி துஆ செய்கிறோம். யா அல்லாஹ், அவர்களை பாதுகாத்தருள்வாயா. ரஃபா என்ற இடத்திலே கூடாரங்களிலே தவிக்கும் மக்களை பாதுகாத்தருள்வாயா. ரஹ்மானே, இந்த அபுல் ஹசன் ஷாதுலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்ந்த ஊருக்கு பக்கத்திலே மனிதர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ், அந்த மக்களை நீ பாதுகாத்தருள்வாயா, அவர்களுக்கு நிம்மதியை கொடுத்தருள்வாயா. வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா கைர் ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.